இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற மோதல் முருகல் நிலைமை தனியும் என்று சொல்லி எதிர்பார்த்தாலும் ஒவ்வொரு மணித்தியாலங்களும் வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகளை பார்க்கிற நேரத்தில் அதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கிடையாது. ஒவ்வொரு மணித்தியாலங்களும் முக்கியமானது என்ற அடிப்படையில தான் இந்த பதற்றம் வந்து தொடர்ச்சியாக நீடிச்சு கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாகவும் எல்லை பிரதேசங்கள்ல ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவத்துக்கு இடையில கடுமையான ஒரு மோதல் நடந்து கொண்டிருக்கு. சில இடங்கள்ல முக்கியமான இராணுவ தளங்களை இலக்கு வச்சு தாக்குதல் நடத்துறதுக்கான முயற்சிகள் ரெண்டு நாட்டு பாதுகாப்பு தரப்பாலையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சர்வதேச நாடுகள் இதுல தலையீடு செய்து இந்த பதற்றத்தை தணிக்கும் சொல்லி எதிர்பார்த்தாலும் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வேன்ஸ் சொல்லி இருக்கிறார், இது நன் ஆஃப் our business, இதில் நாங்கள் தலையிட முடியாது என்ற மாதிரியான ஒரு கருத்து அவரால் சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அறிக்கையை பார்க்கிற நேரத்தில் மாநிலங்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து போற போற மணித்தியாலங்கள்ல எது வேணும்னாலும் நடக்கலாம், மாநில அரசுகள் இதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கணும் என்று சொல்ற மாதிரியான ஒரு அறிக்கையை உள்துறை அமைச்சு வெளியிட்டிருக்கு. என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவா இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் இன்றைக்கு பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம், மாதுரு ஓயாவில் இலங்கையினுடைய விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கு. ஒரு தொழில்நுட்ப சிக்கல் காரணமா அவசரமா தரையிறக்கிறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சு மாதுரு ஓயாவில் அந்த ஹெலிகாப்டர் விழுந்து அனர்த்தத்துக்குள்ளாகி இருக்கின்ற தகவல் முதல் கட்டமா வெளிவந்திருக்கு. ரெண்டு விமானிகள் உட்பட பன்னிரண்டு பேர் இந்த ஹெலிகாப்டர்ல பயணம் செய்திருக்கிறாங்க. இதில் ஆறு பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. ஆறு பேர் புலனர்வு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரதா ஒரு தகவல் இப்போதைக்கு வெளிவந்திருக்கு. இதை பற்றின விசாரணைகள் ஒரு பக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மணித்தியாலங்களும் வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகள் என்றது இந்த பதற்ற நிலைமை அப்படியே தனியாம இருக்கு என்றதை தான் வெளிப்படுத்துது. இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான சில தீர்மானங்கள்ல இந்தியாவினுடைய I P L cricket தொடர் ஒரு வார காலத்துக்கு பிற்போடப்பட்டிருக்கு. இந்த கிரிக்கெட் தொடரை விட, விளையாட்டை விட இந்தியாவினுடைய இறையாண்மையும் தேசிய பாதுகாப்பும் முக்கியம் என்ற அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு இந்தியாவினுடைய கிரிக்கெட் சபையால வெளியிடப்பட்டிருக்கு. நேற்றும் ஒரு போட்டி நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் தரம்சாலா மைதானத்தில் அந்த போட்டி இடைநடுவில் கைவிடப்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த பார்வையாளர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு மிகப்பெரிய ஒரு பதற்றம் தரம்சாலா மைதானத்தில் நேற்று உருவாகி இருந்தது. இதுக்கு பிறகுதான் I P L cricket போட்டி வந்து தொடர் ரத்து செய்யப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் இன்றைக்கு காலையிலிருந்து பேசப்பட்டிருந்தாலும் கூட ஒரு வாரத்துக்கு அது பிற்போடப்பட்டிருக்கின்ற விஷயம் இந்தியாவினுடைய கிரிக்கெட் சபையால் இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதே நேரம் பாகிஸ்தானுடைய P S L Pakistan super league cricket தொடரும் பாகிஸ்தான்ல இருந்து ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு யுஏஇக்கு மாற்றப்பட்டிருக்கு. அங்கேயும் கூட ராவல்பிண்டி மைதானத்தினுடைய ஒரு பகுதி சேதமடைஞ்சிருந்தது. இந்தியாவினுடைய தாக்குதல் தான் இதுக்கான காரணம் என்ற மாதிரியான செய்திகள் நேற்று வெளிவந்திருந்தது. நேற்று ஒரு போட்டி நடத்தப்பட இருந்தாலும் அந்த போட்டியும் ரத்து செய்யப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு பாகிஸ்தானுடைய சூப்பர் லீக் கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. இது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற போர் பதற்ற நிலைமையினுடைய தீவிரத்தன்மையை வெளிப்படுத்துது. இதே நேரம் இந்த போட்டித் தொடர் வந்து ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறதுக்கு பின்னால் ஒரு ராஜதந்திர ரீதியான சிக்கல் கூட சில நேரங்கள் உருவாக முடியும். என்று சொன்னா யுஏஇ ஐக்கிய அரபு அமீரகம்ன்றது பாகிஸ்தானோடையும் இந்தியாவோடையும் நெருக்கமான உறவுகளை பேணக்கூடிய ஒரு நாடு. பொதுவாகவே IPL கிரிக்கெட் தொடர் பல சந்தர்ப்பங்கள்ல துபாயில நடத்தப்பட்டிருக்கு, ஐக்கிய அரபு அமீரகத்துல வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல சில நேரங்கள்ல இந்தியாவுக்கு அந்த மாதிரியான ஒரு ஐடியா இருந்து அதுக்கு முதல்லயே பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் சபை அதை செயற்படுத்தி இருக்கா என்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. அப்படியா இருந்தாலும் பாகிஸ்தானுடைய சூப்பர் லீக் வந்து இனி வரும் நாட்கள்ல ஐக்கிய அரபு அமீரகத்துல நடத்தப்பட இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் தங்களுடைய நாடுகளை நோக்கி பாதுகாப்பா வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும் சில செய்திகள் வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இன்றைக்கு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சு மாநிலங்களுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அவசர கால நிலைமை என்ற அடிப்படையில சில தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு மாநில அரசுகள் தயாரா இருக்கணும், பாதுகாப்பு சட்டத்தை இதுக்காக பயன்படுத்த முடியும் என்று சொல்லி முக்கியமான ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. பொதுவா இந்த பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து அவசரமான ஒரு நிலைமை ஏற்படும் போது ஒரு பொது அனர்த்தமா இயற்கை அனர்த்தமா இருக்க முடியும், இல்லாட்டி கோவிட் மாதிரியான பேரழிவுகள் ஏற்படுற சந்தர்ப்பங்கள், பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படுற நிலைமைகள், போர் நிலைமைகள்ல தான் இந்த மாதிரியான சட்டம் பயன்படுத்தப்படும். மாநிலங்களுக்கு இதுக்கான அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு மாநிலங்கள் தயாரா இருக்கணும், நடவடிக்கை எடுக்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு அறிக்கையை உள்துறை அமைச்சு வந்து ஒரு அறிவுறுத்தலா சொல்லியிருக்கு. இதன் மூலமா சில இடங்கள்ல வந்து கர்ஃபியூ போடப்படலாம், அதே மாதிரி லாக்டவுன் செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கான அதிகாரங்கள் எல்லாம் மாநிலங்களுக்கு கிடைக்கும். பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கான அடிப்படையில வந்து பொதுமக்களினுடைய நடமாட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த சட்டத்தின் கீழே மாநில அரசுகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை பயன்படுத்துறதுக்கும் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கணும் என்ற மாதிரியான ஒரு அறிக்கையை தான் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சு வெளியிட்டிருக்கு. இதே நேரம் இந்த மோதல்ல வந்து சில இடங்கள்ல தாக்குதல்கள் தொடர்ச்சியா நடத்தப்படுது. நேற்றும் கூட இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பஞ்சாப்ல ஒரு இடத்துல வந்து ஆஹ், விமான நிலையத்துக்கு பக்கத்துல தாக்குதல் நடத்தப்பட்டதுன்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. இந்த தாக்குதலை வெற்றிகரமா இந்தியாவினுடைய பாதுகாப்பு தரப்பு முறியடிச்சிருக்கு. எந்த ஒரு சேதமும் கிடையாது என்ற மாதிரியான தகவலும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனா இந்த தாக்குதலை வந்து நாங்க நடத்தவே இல்லைன்னு சொல்லி பாகிஸ்தான் இன்றைக்கு வரைக்கும் மறுத்து வருது. இதன் மூலமா எந்த விதமான சேதங்களும் ஏற்படல. ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து நாங்க இதுக்கு முதல்ல எதிர்கொண்டதே கிடையாது. ரெண்டு ஜெனரேஷன் வந்து தலைமுறைகள் வந்து இந்த மாதிரியான ஒரு பதற்றத்தை வந்து இந்த பிரதேசத்தில் எதிர்கொண்டது கிடையாதுன்ற மாதிரியான தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. முழுமையான ஒரு பிளாக் அவுட் வந்து நேற்று இருந்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இணைய இன்டர்நெட் சேவைகள் வந்து துண்டிக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் வெளியிடங்களுக்கு போறதுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த இடத்துல மட்டும் கிடையாது, எல்லை பிரதேசங்கள்ல இருக்கிற பல இடங்கள்லையும் இதே மாதிரியான ஒரு பதற்றம் தொடர்ச்சியா நீடிச்சு கொண்டிருக்கு. இதே நேரம் பாகிஸ்தானுடைய கராச்சியில் இருக்கிற துறைமுகம் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு செய்தி நேற்று இரவுல இருந்து பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. இன்றைக்கு காலையிலேயும் பேசப்பட்டிருந்தது. குறிப்பா இந்திய ஊடகங்கள்ல சில உறுதி செய்யப்பட்ட தகவல் என்ற அடிப்படையிலேயும் நம்பத்தகுந்த தகவல் என்ற அடிப்படையிலேயும் பதிவு செய்யப்பட்ட முன்னணி ஊடகங்கள்ல கூட கராச்சி துறைமுகம் இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கு. அரபுக்கடல்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இந்தியாவினுடைய ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பல் மூலமா தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் பேசப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு முதல் தடவையா கராச்சி விமான நிலையம் இந்தியாவினுடைய பாதுகாப்பு தரப்பால தாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பரபரப்பா ஊடகங்கள்ல கூட பேசப்பட்டிருந்தது. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் கராச்சி விமான நிலையம் வந்து பாதுகாப்பா இருக்கு, எந்த விதமான சேதங்களும் கிடையாது, எந்த விதமான ஒரு தாக்குதலும் நடத்தப்படல என்ற மாதிரி பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை பற்றி எந்த ஒரு முழுமையான தகவலும் இதுவரைக்கும் தெரியாது. இந்த போர் நடக்கிற இடங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று நான் சொன்ன மாதிரி சில தகவல்களை வந்து உறுதிப்படுத்தவும் முடியாது. சில ஊடகங்கள்ல கூட இந்த மாதிரியான தகவல்கள் அதிகம் பேசப்பட்டு வருது. இதே நேரம் இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சு வந்து இந்த தாக்குதல்கள் சம்பந்தமா, இந்த தனி ஒரு தாக்குதல் சம்பவம் மட்டும் கிடையாது, இப்ப நடந்து கொண்டிருக்கிற மோதல் நிலைமையை பற்றி அறிக்கையிடுற சந்தர்ப்பத்தில் அதை பற்றி யூடியூபர்ஸா இருக்க முடியும், இல்லாட்டி பதிவு செய்யப்பட்ட ஊடகங்கள் செய்திகளை வெளியிடும் போது கூட ரியல் டைம் இந்த நேரத்தில் இந்த இடத்துல தாக்குதல் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி எந்த விதமான தகவலையும் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியும் ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு சோர்ஸ் என்ற அடிப்படையில, நம்பத்தகுந்த தகவல் என்ற அடிப்படையில சில நபர்கள்ட்ட இருந்து தகவல்களை பெற்றுக்கொண்டு அது வெளிப்படுத்தப்படக்கூடாதுன்னு சொல்லியும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. இந்த சில இடங்கள்ல நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பந்தமா பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் சில விளக்கங்களை கொடுக்க முடியும். இதை பற்றின மேலதிகமான தகவல்களை ஊடகங்களாலேயோ இல்லாட்டி யூடியூபர்ஸ் மற்ற மாதிரியான இன்ஃபுளுசர்ஸ் அதை பற்றி அதிகம் பேசக்கூடாதுன்னு சொல்லியும் பாதுகாப்பு அமைச்சு வந்து ஒரு கடுமையான கட்டுப்பாட்டையும் இன்றைக்கு அறிவிச்சிருக்கின்றதும் முக்கியமானது. இந்த பதற்றத்தை பொறுத்த வரைக்கும் சர்வதேச நாடுகள் இதில் எப்படி தலையீடு செய்யும் என்றதும் முக்கியமான ஒரு கேள்வி. என்ன சொன்னா, இன்றைக்கு துருக்கியினுடைய ஜனாதிபதி டைப் எர்டோகன் பாகிஸ்தானுடைய பிரதமரோட போன்ல தொடர்பு கொண்டு கதைச்சதுக்கு பிறகு சொல்லி இருக்கிற முக்கியமான விஷயம் தான் பஹல்காம் தாக்குதல் சம்பந்தமா ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்படணும் என்றது. என்ன சொன்னா, பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இந்தியா இந்த பதில் தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த மோதல் பதற்றம்ன்றது தொடர்ச்சியா நீடிச்சு கொண்டிருக்கு. ஆனா பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற சதி முயற்சிகள் சம்பந்தமா ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை நடத்தப்படணும் என்ற கோரிக்கையை துருக்கியினுடைய ஜனாதிபதி டைப் எர்டோகன் விடுத்திருக்கிறார் என்றதும் முக்கியமானது. ஆனா இந்தியா வந்து ஏற்கனவே இந்த சர்வதேச விசாரணை நடத்தப்பட முடியாதுன்னு சொல்லி அதை நிராகரிச்சிருந்தது. ஆஹ் இதுல கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, துருக்கியினுடைய ஜனாதிபதி இல்லாட்டி துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நெருக்கமான உறவு இருக்கு, ரெண்டு நாடுகளும் நட்பு நாடுகள் என்றதும் இன்னும் ஒரு மேலதிகமான தகவல். ஆனாலும் சுயாதீனமான விசாரணை நடத்தப்படணும் சொல்லியும் அவர் ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கிறார். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லியிருந்தார், தனிப்பட பாகிஸ்தானா இந்தியாவான்னு சொல்லி நாடுகளை குறிப்பிடாம இது ஷேம், வெட்கக்கேடான விஷயம்தான் இந்த மோதல் என்ற மாதிரி ஒரு கடுமையான கருத்தை வந்து அவர் ஏற்கனவே பதிவு செய்திருந்தார். இன்னைக்கு ஃபோக்ஸ் நியூஸுக்கு அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வேன்ஸ் ஒரு நேர்காணலை கொடுக்கிறாரு. இதுல இந்த மோதல் சம்பந்தமா அமெரிக்காவினுடைய தலையீடு சம்பந்தமா கேள்வி கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்துல அவர் எப்படி பதில் சொல்வார்ன்றது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே யுக்ரைன் ஜனாதிபதியோட நடந்த சந்திப்பில் அவர் நடந்து கொண்ட விதமும் கடுமையான ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இன்னைக்கு ஃபோக்ஸ் நியூஸ்ல ஒரு நேர்காணல்ல கேள்வி கேட்கப்பட்டதும் அவர் சொல்றார், இது நன் ஆஃப் our business, இதுக்கும் எங்களுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது. ரெண்டு நாடுகளையும் இந்த பதற்றத்தை தணிக்கிறதுக்கு எங்களால குரல் கொடுக்க முடியும், முயற்சி எடுக்க முடியுமே தவிர ரெண்டு நாடுகளினுடைய விஷயங்கள்லையும் நாங்கள் அழுத்தம் எடுக்க முடியாது, தலையீடு செய்ய முடியாதுன்ற மாதிரியான கருத்தை அவர் ஒரு பக்கம் பதிவு செய்திருக்கிறார். அரபு நாடுகளினுடைய முயற்சி வந்து ஒரு பக்கம் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அதன் மூலமா பெரிய அளவான வெற்றிகள் கிடைக்கிற மாதிரி கிடையாதுன்னு சொன்னா இன்றைக்கு சவுதி அரேபியாவினுடைய சவுதி, கட்டார், யுஏஇ மாதிரியான நாடுகள் பாகிஸ்தானோடையும் இந்தியாவோடையும் நட்புறவோட ரெண்டு நாடுகளும் சமம் என்ற மாதிரி ஒரு கொள்கையோட பயணிக்கக்கூடிய நாடுகள். இந்த அரபு நாடுகள் தலையீடு செய்ய வேண்டியது முக்கியமானது. கடந்த காலங்களிலேயும் இந்த மாதிரியான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சர்வதேச ஊடகங்கள்ல அதிகமா பேசப்பட்டு வருது. இன்னைக்கு சவுதி அரேபியாவினுடைய உள்துறை அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் வந்து ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கும் சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவு அமைச்சருக்கும் இடையில ஒரு சந்திப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுமே உடனடியா பாகிஸ்தானுக்கு அவர் பயணம் செய்திருக்கிறார். பாகிஸ்தான்லையும் பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சரோட அவர் சந்திச்சு சில பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இதுல பேசப்பட்ட விஷயங்களை பற்றி எந்த ஒரு தகவலும் தெரியாது. இன்னும் ஒரு பக்கம் மற்ற நாடுகளினுடைய தலையீடு எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. மற்ற நாடுகள் பெருசா இதை பற்றி அலட்டி கொள்ற மாதிரி இல்லை. இன்றைக்கு பாகிஸ்தானுடைய ஒரு அமைச்சர் சொல்லி இருக்கிறார், காசா மாதிரி இதை வந்து பாகிஸ்தான இந்தியா கருதுது போல இதுக்கு பின்னால இருந்து செயற்படுறது, அழுத்தம் எடுக்கிறது, இந்தியாவுக்கு பக்கபலமா இருக்கிறது இஸ்ரேல் தான். இஸ்ரேலினுடைய தூண்டுதலின் அடிப்படையில் தான் இந்தியாவினுடைய சில தீர்மானங்கள் எடுக்கப்படுதுன்னு சொல்லியும் பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரப்போற மணித்தியாலங்கள் முக்கியமானது, அதை எதிர்கொள்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுதுன்ற மாதிரியான செய்திகளை பல இடங்கள்லையும் வாசிக்க முடியுது. இன்றைக்கு வந்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அதிகாரிகளோட முக்கியமான ஒரு பாதுகாப்பு மீளாய்வு கூட்டத்தை நடத்தி இருக்கிறார். இதுல பேசப்பட்ட விஷயங்கள் இதுவரைக்கும் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படலை. இதுல சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. ஆனா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நடக்கிற தாக்குதல் சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லை பகுதிகளில் தொடர்ச்சியான கடுமையான உக்கிரமான ஒரு மோதல் நடந்து கொண்டிருக்கு. மற்ற இடங்கள்ல இராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான செய்திகள் இருந்தாலும் அது வந்து நூறு வீதம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. ரெண்டு பக்கமும் இருந்து போலியான பல செய்திகள் இந்த மோதலுக்கு பிறகு வெளிவந்து கொண்டிருக்கின்றது முக்கியமானது. நீங்க சோசியல் மீடியால சில நேரங்கள்ல பல காணொளிகளை, புகைப்படங்களை பார்த்திருக்க முடியும். சில பழைய காணொளிகளும் திரும்ப பகிரப்படுது. அந்த மாதிரியான செய்திகள் வெளிவரும் போது கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இது மாறி இருக்கு. பாகிஸ்தான் இந்தியா முருகல் நிலைமைன்றது தனியா.
அதே நிலைமையில இருக்கு. இல்லாட்டி அடுத்து வரப்போற மனத்தியாலங்கள்ல எது வேணுமென்றாலும் நடக்கலாம் என்ற மாதிரியான ஒரு தீவிரத்தன்மை தொடர்ச்சியா நீடிச்சு கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.